ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் அதுக்கப்புறம் எங்கள் மாமா கிட்ட சொன்னேன், நீங்கள் இந்த பிஸ்னஸ் தொடங்குறதுக்கு யாருக்கிட்டையும் ஒரு பைசா வாங்க வேண்டாம் மாமா, நானே எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், நீங்கள் அவசரப்பட வேண்டாம், நம்மளுக்கு என்ன முடியுதோ அதை நம்ம அரேஞ்ச் பண்ணி செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அதுக்கு வந்து அவர் சொன்னார், இது மாதிரி நீ சொல்கிறது கரெக்டு தாம்மா, என்னால் வந்து எதையுமே வந்து இப்போதைக்கு ஒன்றும் மாற்ற முடியாத மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா நான் பணம் கொடுத்த இடத்துலலாம் எனக்கு இந்தா இந்தான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அதனால் அவங்க எதுவுமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அது கொடுத்துட்டாங்கன்னா என்னால் முடிஞ்சது நான் ஏதாவது வாங்கியாந்து இது பண்ணி கொடுப்பேன், இப்போ என்னால் முடியலை தான் அப்படின்னோடனே, சரி விடு அதெல்லாம் விட்டுரு, நான் வந்து பார்த்து எல்லாம் அரேஞ்ச் பண்ணிக்கிறேன், நீங்கள் அதையே சொல்லிகிட்டு இருக்காதீங்க, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணி எல்லாம் இது பண்ணுறேன் மாமா அப்படின்னோடனே, சரிம்மா நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், என்னால் வந்து இனிமேல் வந்து ஒன்றும் செய்யக்கூடிய சூழ்நிலையில் என்னால் இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி எனக்கு எந்த அளவுக்கு இது பண்ணுச்சோ அதை வச்சு தான் நான் வந்து வாழ்க்கையில் வந்து இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ என்னால் எதுவுமே வந்து சொல்லக்கூடிய மாதிரியான ஒரு சில விஷயங்களை வந்து மாறாத மாதிரி தான் இருக்குது. அதனால இருந்த விஷயங்களை நம்ம மாற்றிக்கிற மாதிரியான இது பண்ணிக்கிட்டு பார்த்துக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நீங்கள் வந்து சொல்கிற விஷயம் எனக்கெல்லாம் புரியுது, புரியாமலாம் இல்லை. நமக்கு எப்போதுமே வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து சரியான ஒரு இது கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கான ஒரு இதுங்கிறது நம்மளை சார்ந்ததாக தான் இருக்குது எந்த ஒரு விஷயமே. அதனால தான் நான் முடிஞ்ச வரைக்கும் என்னால் வந்து பார்த்து முடிஞ்ச வரைக்கும் பார்த்துக்கிட்டு இது பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இருக்கேன் அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், இதுக்கு மேலே யாரும் எதுக்காகவும் வந்து ஒரு இது பண்ணிக்கணுங்கிற அவசியம் இல்லை, நான் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து நான் வேலை பார்க்குற இடத்துலேருந்து ஒரு லோன் மாதிரி நான் எடுத்து கொடுக்குறேன், எடுத்து கொடுத்துட்டு அதை நம்ம மாற்றிக்கிட்டு இது பண்ணிக்குவோமே தவிர, நீங்கள் இனிமேல் நம்ம சொந்தக்காரவங்க கிட்டே போய் அதுக்கு வேணும் இதுக்கு வேணும்னு உங்கள் அண்ணன்கிட்டயோ யாருக்கிட்டேயுமே கேட்டுக்கக்கூடாது. நம்ம முன்னேறி வருவோங்கிற ஒரு நம்பிக்கை மட்டும் நமக்கு இருந்தால் போதும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், எனக்கு அந்த ஒரு நம்பிக்கை இருந்தால் இப்போதைக்கு ஒரு சந்தோஷங்கிறது அதில் தான் இருக்குது எனக்கு. ஏன்னா இதுக்கு மேலே நம்மளால் வந்து எதையும் வந்து ஒரு இதில் நம்ம கொண்டுட்டு போகிறதுக்கு சரியாக வந்து சமாளிக்கிறதுக்கான இதுங்கிறது இல்லை என்கிட்ட. அதுக்கு அடுத்தது நம்மளுக்கு கிடைக்கிற இதில் வந்து நம்ம பார்த்து முயற்சி பண்ணிக்கணுமே தவிர அதனால இதனாலன்னு சொல்லிட்டு நம்ம வந்து மாறிக்கிட்டு இருக்கக்கூடாது, அவ்வளோதான் நான் நினைக்கிறது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதுக்காக தான் நானும் உங்ககிட்ட வந்து நானும் சொல்கிறதுக்கான காரணங்கிறது அதுதான். ஏன்னா ஒரு சில விஷயங்கள்ல நம்ம வந்து கிடைக்காத விஷயத்த நம்ம யோசிக்க முடியாது. முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் வந்து எதெல்லாம் வந்து சரி பண்ண முடியுதோ அதை வந்து நம்ம சரி பண்ணிக்கிட்டு போயிட்டுருக்க வேண்டியது தான். அதுக்கு இடையில நம்மளுக்கு எதுவும் வந்து மாறலை அப்படிங்கிறத நம்ம வந்து கொஞ்சம் எல்லாத்தையுமே யோசித்து பண்ணோன்னா தான் வந்து ஒரு சில விஷயங்களில் நம்மளுக்கு எல்லாமே கிடைக்கிது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் இதுக்கு மேலே யாருக்கிட்டேயும் இந்த விஷயத்துலையும் வந்து இனிமேல் மாற வேண்டாம். எதாக இருந்தாலும் வந்து மாற்றிக்கிட்டு நம்ம வந்து இது பண்ணிக்கணும், செய்யணும், பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்காதீங்க. இதுக்கு அடுத்தது எந்த இதுலேயுமே வந்து உங்களால் மாற முடியாத விஷயங்கங்கிறது கிடைக்காது. நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நீங்கள் செஞ்சீங்கனாலே போதும். அதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து இனிமேல் வந்து சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைலாம் சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. போக போக எல்லாம் வந்து சரியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நம்ம வந்து வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருந்தால் தான் நம்மளுக்கு எல்லாமே சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரி சரி விடுங்கப்பா, அதெல்லாம் நம்ம எப்போதுமே வந்து இதெல்லாம் வந்து மாற்ற முடியாத விஷயங்கள், மாறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போகலாம். அதுக்கு மேலே நம்மளுக்கு யாரையும் சரியாக வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து மாற்றுறதுக்கான இதுங்கிறது கிடைக்காது அப்படின்னோடனே, சரி விடுங்க, நம்ம அதெல்லாம் பார்த்து பண்ணிக்குவோம். நம்ம இதுக்கு மேலே எதையும் வந்து யாருக்கிட்டேயும் வந்து சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு நம்ம சொல்ல வேண்டாம் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள்.